அறிவடைஞ்சிருவானே கண்டுபிடிச்சிருவானே அதனால இதெல்லாம் சேர்க்காத பாடத்துல வைக்காத இது யாருக்கும் விளங்காது விளங்க வைக்கிறதுக்கு தான் உனக்கு அறிவு இருக்க விளங்க வைக்கிறது அவன் அவள் அது ஒரு மனிதன் அவனுக்கேற்ற ஒரு மனைவி அவர்கள் வசிக்கிற உலகம் இந்த மூன்றும் மூன்று வினைகளிலே தோற்றப்பட்ட போது பாவத்தில் விழுந்து விட்டதாம் இதை எழுதி வைத்திருக்கிறார் கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டிலே எழுதப்பட்ட சைவ சித்தாந்தம் கிறிஸ்துவின் அடிப்படையுடையது பொறி வாயில் ஐந்து ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் அந்த வள்ளுவர் சொல்லுகிறார் பொறி வாயிலாக ஒரு கருவியின் வாயிலாக ஐந்தை அவித்தவன் ஐந்து புலன்களை கொண்ட சரீரத்தை பலிப்பொருள் ஆக்கினவனுடைய பொய்தீர்ந்த ஒழுக்க நெறிகளை கடைபிடித்தால் நீங்கள் நீடு வாழலாம் கல்யாண சமயத்தில் எல்லாம் சொல்லுவாங்க அன்பும் அரணும் இல் இல்வாழ்க்கை பண்பும் பயணுவது அப்படின்னு அரசியல்வாதிகள் ஒரு குறளை சொல்லிட்டு தங்களுக்கு எல்லா குரலும் தெரிஞ்ச மாதிரி காமிச்சுக்குவாங்க அன்பும் அரணும் இருந்தால் இருக்குமாம் தமிழ் தங்கள் திருவி கல்யாண சுந்தரனார் இந்த குரலுக்கு ஒரு எதிர்கேள் போட்டார் அன்பும் அரணும் இருந்தால் இல்வாழ்க்கை பண்போடு பயனோடு இருக்கும் என்று சொல்லுகிறீர்களே அவர் சொல்லுகிறார் அறத்தின் இயலையும் ஏழையும் ஆய்ந்து அழந்தேன் ஐயா அறமும் அன்பும் இருந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும் அறம் என்றால் என்ன அன்பு என்றால் என்ன என்று நான் ஆராய்ந்து பார்த்தேன் அறத்தின் ஏலையும் அன்பின் ஏலையும் ஆய்ந்து அழந்தேன் திறத்தை தெளிகிறேன் எனக்கு முடிவு தெரியலீங்க மேலும் எழுதுகிறார் சீத்த கலைஞரின் தீலை பொறுத்து அருள் புனிதம் நினைவில் புகமும் அன்பு நீ என்று முடித்தார் அவர் ஏன் பத்தி சொல்லணும் அறத்துக்கும் அன்புக்கும் பொருள் என்று இந்த சமயத்தை சாராத ஒருவன் ஏன் எழுத வேண்டும் திருவிக்கா தமிழ் தெண்டல் என்று போற்றப்படுகிறவர் எத்தனை மேற்கொள்களை நான் சொல்ல முடியுங்க எல்லா வேதங்களும் இந்தியாவிற்கு சமஸ்கிருதம் ஆகட்டும் எல்லா நீங்க மந்திரத்திலும் கோயில்ல அர்ச்சனை பண்ணுவாங்கல்ல ராமநாதன் சொல்லுவா ஓம் ஸ்ரீ தாயன ஓம் ஸ்ரீ கணேசி தாயனாமனு சொல்லி நமக நமக போட்டு நம்ம எல்லாரும் பார்த்துட்டு இருப்போம் அவர் மந்திரம் சொல்லிட்டாரு நமக்கு பக்தி வந்துருச்சு அவர் தட்டை நம்ம காசு போடுவோம் அவளுக்கும் என்னன்னு தெரியாது உங்களுக்கும் என்னன்னு தெரியாது ரெண்டு பேரும் வந்துருவோம் என்ன சொல்றாரு ஒரு நாளைக்கு கேட்டீங்களா ஐயரா என்ன சொல்றீங்க மந்திரம் அது ஓம் ஸ்ரீ பிரம்மபுத்திராய தேவகுமாரன் என்று அழைக்கப்படுகிற பெயருடையவரை உயர்ச்சிக்கிறேன் கண்ணி சுத்தாயின மக கண்ணீர் வைத்து பிறந்த உமை அர்ச்சிக்கிறேன் விருச்ச சூழ் அருதாயினமாக சூழம் ஒன்ற மரத்தில் தன்னை பலியாக்கின பெயருடைய முயற்சிக்கிறேன் மிருத்தம் ஜெயா நமக மரத்துந்து உயிரோடு அர்ச்சிக்கிறேன் மகாதேவாய மகாதேவாயின எல்லா தேவர்களுக்கும் தெரியவரு அர்ச்சிக்கிறேன் இதெல்லாம் யாரை குறிக்குது என் ஆண்டவராக தகுதி பெற்றவர் நல்லா சிந்திச்சு பாருங்க மந்திரம் சொல்லிட்டு போறார் மந்திரம் சொல்லிட்டு மந்திரத்துக்கு அர்த்தம் இருக்கியா அம்மா மந்திரத்துக்கு அர்த்தம் இருக்குது என்னன்னு கேட்டு பாருங்க சில நேரம் நான் போவேன் அந்த கோயிலுக்குள்ளேயே போவேன் இந்த ட்ரெஸ் எடுத்ததால யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க இந்த ட்ரெஸ் என் பக்திக்காகவோ மகான் காட்டுறதுக்காகவோ இல்லை அவனை பிடிக்கிறதுக்காக தான் போட்டுருக்கு நான் போய் சொன்ன கேட்க மாட்டான் அவனா வந்து மாட்டிக்கிறான் சாமி நீங்க யாரு அவ்வளவுதான் சாமி நீங்க யாரு மூணு வார்த்தை கேப்பா மூணு மணி நேரம் விட மாட்டேன் அவன் தான் ஆரம்பிச்சான் கடைசி வரைக்கும் இருந்து கேட்டுடுப்போம் அவன் கேட்பாங்க என்ன வந்திருக்கீங்க என்ன என்ன காரியம் இன்னொரு இடத்துக்கு போன நாளைக்கு வெள்ளக்காரங்க வந்திருந்தாங்க அந்த எல்லாம் பைபிள் அமைப்புல தான் அந்த கோயில் எல்லாம் கட்டப்பட்டிருக்குது மூலஸ்தானம் பிரகாரம் இதெல்லாம் பைபிள்ல இருக்குது அந்த அமைப்பு தான் இருக்கு இதனுடைய காப்பி தான் அங்க கட்டி இருக்கிறாங்க அதை கொண்டு போய் எல்லாத்தையும் காமிச்சுட்டு இருந்தேன் பெரிய பூசாரி வந்தாரு என்ன பூஜை செய்யணும் அப்படின்னாரு பூஜை எல்லாம் ஒண்ணும் வேணா ஒரு காயத்ரி மந்திரம் சொல்லுங்க அப்படின்னாரு ஓம் ஊர்வோ சித்த சவிதூர் அரண்யம் வருகோ தேவசிய தீபகி தேவையோ பிரசோதய ஆத்திர ஒரு மந்திரம் சொன்னாரு வந்த உடனே இவங்க அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்கிறாங்க அப்படின்னு கேட்க அவர் சொன்னாரு அது ரொம்ப நாழி ரொம்ப டீப்பான அர்த்தம் அது ரொம்ப நாழி ஆகணும் எவ்வளவு நாழி ஆனாலும் பரவாயில்ல இங்கே இருக்கிறோம் சொல்லுங்க அப்படின்னு அவர் சொன்னாரு ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுன்னா அதுக்கு கொஞ்சம் சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கணும் நீங்க சொல்லிக் கொடுங்க கடைசியில சொன்னாரு எனக்கு தெரியாது அப்படின்னு நான் உண்மையை சொல்றேன் ஐயா நான் பொய் சொல்லலை கூட்டம் முழுங்கால யாராவது பேசணுமா வாங்க பேசுவோம் உட்கார்ந்து வேதங்களை படிக்காம வேதங்களை கற்றும் கொடுக்காம மறைச்சு வச்சிட்டு தனக்கு தோன்றியதெல்லாம் தெய்வம்னு சொல்லி மக்களை ஏமாற்றி உண்மையான தெய்வத்தை கொண்டு ஒரு விளக்காரன் தெய்வம் அந்நிய நாட்டு மதம் எல்லாம் சொல்லி கிறிஸ்தவன் சொன்னாலே தாழ்த்தப்பட்டவங்க தான் அதுல சேருவாங்கன்னு பொய்யா சொல்லி இப்படி இழிவுகளை ஏற்படுத்தி இதுக்கு மேலே கிறிஸ்தவ தீவச்சு பார்த்தான் ஒரு விடுதலையின் மார்க்கம் இருக்கிறது ஒரு ரட்சிப்பின் மார்க்கம் இருக்கிறது உங்களுக்காக நான் பலியாயிருக்கிறேன் பிரஜாபதி அற்பானம் யஜ்யம் ஹிருதுவா பிராசித் என்பது மூல மந்திரம் வேதத்தின் தாண்டிய மகாபிராமணத்தில் வருகிற சுலோகம் பிரஜாபதி ஆகிய கடவுள் அதாவது மக்களின் தலைவன் ஆகிய கடவுள் மனிதரின் ஆத்ம பாவத்திற்காக மனிதனை போன்ற சரீரத்தோடு வந்து அதையே பலியாக்குவார் அப்படின்னு எழுதி வச்சிருக்கார் அப்படி பலி ஆன தெய்வம் பலி கேட்ட அல்ல கற்றாக ஒருவர் மாத்திரமே அவரால் ரட்சிப்பு இல்லை பானத்தின் கீழே பூமியின் மேலே மனுகுலம் ரட்சிக்கப்படுவதற்கு இந்த ஏசிய நாமத்தை தவிர வேற எந்த நாமமும் கட்டளையிடப்படவில்லை